நம்ம எல்லாரும் ஜீவனை உடையவர்களாக இருக்கும். கிரைஸ்ட் நம்மளுக்கு எல்லாத்துலேருந்தும் விடுதலை தந்துட்டார் சிலுவையில். அவர் கொடுத்த விடுதலையை எல்லாரும் அனுபவிக்கிறவர்களாக இருக்கும். அது நம்மளோட கடமை, நம்மளோட உரிமை. அது நிறைய நேரம் அந்நிய சத்தங்களுக்கு இடம் கொடுத்து தேவையில்லாத விஷயங்களை you accept it inside. எல்லா தேவையில்லாத பயத்தையும் ஒரு தாட் போட்ட உடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது அதை குறித்த பயம் அப்படின்ற தாட்டை உங்களுக்குள்ளே போட்ட உடனே உங்கள் கண்ட்ரோலே இல்லாமல் எல்லாரும் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஒரு கற்பனையிலே நீங்கள் வந்து கீழே விழுந்து செத்து காலை உடஞ்சி மண்டை உடஞ்சி ரத்தமாக இருந்திருப்பீங்க உங்கள் கற்பனையில். அதனால தான் உங்கள் எல்லாருக்கும் பயம் வந்தது. தண்ணி படும் போது அவ்வளோதான் மூச்சு முட்டு காலியான மாதிரி பார்த்துருப்பீங்க எல்லாரும். உங்கள் கற்பனை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். யாரும் அன்கான்ஷியஸாக இருக்காதீங்க. எல்லாரும் தெளிவுடையவர்களாக இருங்க. அந்நிய சத்தங்கள் எதனால் கேட்குது தெரியுமா? நான் ஸ்பிரிட், சோல் அண்ட் பாடி. எனக்குள்ளே இந்த மூணும் இருக்கும் போது வெளி உள்ள சத்தம் உள்ளே கேட்க முடியாது, கரெக்டாக? அப்புறம் ஏன் உள்ள அந்நிய சத்தம் கேட்குது? பேக்கேஜுக்குள்ளே நீங்கள் 3 பேர் தானே, கூட யாரை உள்ளே விட்டீங்க? எதனால் ஒரு சத்தம் எக்ஸ்ட்ராவாக கேட்குது? எதனால் ஃபைனான்ஸ் வந்த பிரச்சனை வந்த உடனே அவ்வளோதான் காலின்னு நிறைய சத்தம் கேட்குது? எதனால ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை குறித்த பயம் வருது? எதனால சந்தேகம் வருது? எதனால கன்னிங்னஸ் வருது? எதனால டெம்டேஷன் வருது? இது எதுவுமே உங்கள் சோலோடதும் கிடையாது, உங்கள் ஸ்பிரிட்டோடதும் கிடையாது. உங்கள் ஆவி இப்படி சொல்லாது. உங்கள் ஆவி உங்களை டெம்ட் ஆக்க வைக்காது. உங்கள் ஆவி உங்களை பணத்துக்கு மேலே பயத்தை கொண்டு வராது. உங்கள் ஆத்துமா உங்ககிட்ட அந்நிய சத்தம் பேசாது. எதனாலனா அது தேவனால் உண்டாக்கப்பட்டது. அவர் அது அந்நிய சத்தம் பேசுகிற மாதிரி உங்களை கஷ்டப்படுற வைக்கிற மாதிரி அவரே உங்களை குழியில் தள்ளி விடணும்னு எதுக்கு அவருக்கு சிலுவையில் வந்திருக்கணும்? உங்கள் ஆத்துமா விடுதலையானது. அது அந்நிய சத்தங்கள் பேசாது. ஆவி அந்நிய சத்தங்கள் பேசாது. எது உங்களை பயம் காட்டிகிட்டே இருக்குது? எது உங்களை குழப்பிட்டே இருக்குது? உங்கள் பிள்ளைங்களை குறித்த பயமாக இருக்கலாம், ஃபைனான்ஸை குறித்ததாக இருக்கலாம், ஸ்டடீஸை குறித்ததாக இருக்கலாம். இதை குறித்த பயம், இது யார் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கா? எல்லா நம்பிக்கைகளும் எல்லா சத்தத்துக்கு இடம் கொடுத்து உங்கள் ஆத்துமா தேவையில்லாத நம்பிக்கையாய் மாறி இருக்கு. உங்கள் ஆவி உங்களோட வாழ்க்கையாக இருக்குது. கான்ஷியஸாக இருங்க, தெளிவுடையவர்களாக இருங்க. ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு கேட்குற சத்தம் எங்கேருந்து கேட்குறதுன்னு தெளிவாக இருங்க. எல்லா தேவையில்லாத நம்பிக்கைகளும் எல்லா தேவையில்லாத சத்தத்துக்கும் இடம் கொடுத்து உள்ளே அக்செப்ட் பண்ணி வச்சிருந்த விஷயங்களும் இன்னையோடி எல்லாம் ரிமூவ்டு.